அனைவருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புதன் பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன குறிப்பா மகர ராசினியர்களுக்கு புதன் களத்தில் இறங்கி விட்டாருங்க இதனால் உங்களுடைய வாழ்வில் இது நடந்தே தீரும் அப்படி என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது குறிப்பா இந்த காலகட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் துலாம் ராசியில் சுக்ரனும் விற்சகத்தில் சூரியன் செவ்வாய் ஆகிய இரண்டு கிரகங்கள் இணைந்து சென்றிருக்கிறாங்க புதனை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி விருச்சகராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு அதே டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதி வக்ரகதி ஆரம்பமாகுதுங்க இரண்டாம் தேதியே புதன் பகவான் விருச்சக ராசியில் சஞ்சரிக்கிறாரு மகர ராசியில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மகர ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல ரொம்ப விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக தருகிறார் மிதனமும் கண்ணியும் அவரது ராசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்பதால் கால சக்கரத்தின் மூன்று மற்றும் ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பாரு புதனுடைய புரிந்து அறிவு சுடர் தருவதில் திகழ்கிறாரு ஒவ்வொருவருடைய வாழ்விலும் இரண்டாம் பாவம் இந்த இரண்டாம் பாவம் ஆரம்ப கல்வியை குறிப்பது நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர் விட்டு பிரகாசிக்கும் ஒருவேளை இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் கேட்டுவிட்டால் என்ன மாதிரியான பாதிப்புகள் நம்மளுடைய என்று பார்க்கும் போது கேட்டுவிட்டால் மனநல பாதிப்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நரம்பு தளர்ச்சி வெண்குஷ்டம் உடம்பில் அதிகமான வியர்வை ஆண் மலட்டு தன்மை இவ்வப்பொழுது தலை சுற்றல் காது கேளாமை உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்கள் புதன் கேட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்பு உண்டு புதன் கேதுவோடு சேரும் பொழுது மனநல பாதிப்பு ஏற்படும் சுக்ரனோடு சேரும் பொழுது வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் ஏற்படும் சந்திரனோடு சேர்ந்து கேட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலிழந்த நிலையில் இருப்பார்கள் தேவையற்ற கவலை அவர்களை வாட்டும் செவ்வாயோடு சேரும் பொழுது நரம்பு தளர்ச்சியும் தலைவலியும் மனக்குழப்பமும் ஏற்படும் சூரியனோடு சேரும் பொழுது தலையில் உள்ள மூளை நரம்புகள் பாதிக்கும் சனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த புதன் ஒவ்வொரு பாவங்களில் சஞ்சரிக்கும் போதும் என்ன மாதிரியான நன்மைகளையும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பாரு என்று பார்க்கும்போது புதன் ஒன்னாம் இடத்தில் இருக்க சாதுரியம் இலக்கிய ஈடுபாடு உயர்கல்வியையும் தருவாரு இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபையை மயக்கும் பேச்சும் மூன்றாம் இடத்தில் இருக்க கஞ்சத்தன்மை ஆனால் பெண்களை கவர்ந்திழுக்கும் தன்மையை உண்டாக்குவாரு புதன் நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி பூர்வீக சொத்தும் ஐந்தாம் இடத்தில் இருக்க தாய்மாமனுக்கு தொல்லைகள் ஏற்படும் ஆறாம் இடத்தில் இருக்க கல்வி தடைப்படும் ஏழாம் இடம் நல்ல மனைவி மனைவி மூலம் செல்வம் எட்டில் இருக்க தீர்க்காயுள் நல்ல மக்கற்பேரு உண்டாகும் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசையார்வம் கலைகளில் நாட்டம் உண்டாகும் பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர் நல்ல உத்தியோகம் உண்டாகும் பதினொன்னாம் இடத்தில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும் பனிரெண்டில் இருக்க தர்ம சிந்தனைகள் இருக்கும் சில ஜாதகங்களில் தாயாருக்கு உடல்நிலையில சிறு பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு புதனுக்கு உரியவையை பொறுத்தவரைக்கும் புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு மலர் வெண்காந்தல் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் புதனுக்குரியவை சுப ஒன்றான புதன் ஆணும் பெண்ணுமற்ற அழித்தன்மை உடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது உலகங்களில் பித்தளையை குறிப்பதும் புதன் மொழிகளில் தமிழ் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை இரத்தினம் பச்சை புதனுக்குரிய தீபம் கற்பூரம் புதனுக்குரிய மறைவு ஸ்தானம் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பனிரெண்டு நாயுருவி கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும் சுவைகளில் ஓர்ப்பு சுவையும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் மகாவிஷ்ணு அதிதேவதையாகவும் விளங்கக்கூடியவர் ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் இருப்பாரு உபய ராசிகளான மிதனத்திற்கும் கண்ணிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் உச்சமடையும் புதன் மீன ராசியில் நீச்சமடைகிறார் ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூலத்திரிகோண பலம் பெறுகின்றவர் புதன் மட்டுமே அவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் இது மட்டுமில்லாமல் இந்த பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று சொல்லக்கூடிய பத்திர யோகம் தருவதில் புதன் வல்லவராக திகழ்கிறார் அதாவது பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று ஐந்து யோகங்களை சொல்வார்கள் அதிலே ஒரு யோகம்தான் இந்த பத்திர யோகம் புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நிற்பது இந்த யோகத்தை காட்டும் இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் விதன் திசை நடக்கும் பொழுது மிக பெரிய நன்மையை பெறுவார்கள் அவர்களது தோற்றமும் பேச்சும் எடுப்பாகவும் கம்பீரமாகவும் இருக்கும் சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் மெய்மறந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நிறைய சம்பாதிப்பார்கள் பேச்சு தொழிலின் மூலமாக அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாக அல்லது எழுத்து மூலமாக அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த பத்திர யோகம் கொடுக்கும் மிகப்பெரிய புகழையும் தரும் பல வெற்றியாளர்களுடைய ஜாதக நாம் இந்த பத்திரோகத்தை காணலாம் அது மட்டுமில்லாமல் அப்படிப்பட்ட புதன் புத்திகாரகன் அறிவை தருபவர் வித்தையை தருபவர் சிந்திக்கும் திறனை தரக்கூடியவர் வாக்கு சாதுரியத்தை தந்து செய்பவர் ஆனால் புதன் மட்டுமே தருவதில்லை புதன் கேட்டால் புத்தி கெடும் என்பார்கள் ஆனால் ஒரு குறிப்பிட்ட கிரகம் மட்டும் எந்த ஒரு முழுமையான நிலையை ஒரு ஜாதகக்காரருக்கு செய்து விடுவதில்லை ஒவ்வொரு ஜாதகத்திலும் ஏதேனும் மாற்று வழிகள் மறந்து கிடைக்கவே செய்கின்றன அதனை அகழ்ந்த இடத்தை கைப்பிடித்து கொண்டு நடந்தால் கரையேறிவிடும் லாம் என்பதுதான் ஜாதகம் காட்டும் உண்மையாக அமைகிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் மீண்டும் விருச்சக ராசியில் சூரியன் மற்றும் செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களை மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது உங்களுடைய ராசிக்கு பஞ்சபாதிபதியான பாகிஸ்தானத்தில் இருப்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் இதனால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது தொழிலில் வணிகம் வெற்றிகரமாக இருக்குங்க குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அன்பும் நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த புதன் பயிற்சி அமைய இருக்குது கணவன் மனைவி ஒவ்வொரு ஒருவருக்கு வர் கருத்து வேறுபாடுகள் இன்றி ஆக்கப்பூர்வமான யோசனைகளை பரிமாறிக்கொள்வீங்க இதனால் குடும்பத்தில் நல்ல ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இந்த காலகட்டங்களில் நிலவுங்க ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்குங்க அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பதாலும் புதன் செவ்வாய் சேர்க்கையாலும் செவ்வாய் பலம் பெற்று இருப்பதாலும் மகரராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்களில் சகோதர உறவுகள் அதிகரிக்குங்க தந்தையினுடைய உதவி உங்களுக்கு கிடைக்க இருக்குது உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே உங்களுடைய குடும்பத்தாருடைய தேவி கிடைக்க இருக்கு என்பதால என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க அதே மாதிரி அரசாங்க காரியங்களும் பலிதமாகும் என்பதால இந்த காலகட்டம் அதற்கு சிறந்த ஒரு காலகட்டமா அமைஞ்சிருக்கு இருந்தாலும் இந்த புதன் பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல என்ன மாதிரியான விஷயங்கள் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது எதிலும் தாமதம் வேண்டாங்க நம்மால் முடியாது குரு வக்ர இயக்கத்தில் நாலாம் இடத்தில் இருப்பதால ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க தாயாருக்கும் உடல்நிலை சற்று பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு என்பதால சற்று எச்ச எச்சரிக்கையோடு இருப்பது அவசியங்க பேசி பகையை வளர்த்து கொள்ள வேண்டாங்க எதையும் வெடுக்கென்று கேட்க வேண்டாம் யோசித்து நிதானித்து சிந்தித்து செயல்படுவது மகர மிகவும் நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காடுது மகர ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பிரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சிவன் சன்னதி சென்று துர்க்கை கால பைரவரை வணங்குங்க மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்யுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது